மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் தலைமை கண்காணிப்பு அதிகாரி பொறுப்பிலிருந்து துணை தலைமை இயக்குநர் ஞானேஸ்வர் சிங்கை நீக்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஞானேஸ்வர் சிங்குக்கு பதிலாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தலைமையகத்தின் சிறப்பு பிரிவின் துணை தலைமை இயக்குநராக உள்ள நீரஜ்குமார் குப்தாவை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் தலைமை கண்காணிப்பு அதிகாரி நியமித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஹிந்தி நடிகர் ஷாருக் கானின் மகன் ஆரியன் கானை போதைப்பொருள் வழக்கில் சிக்க வைக்காமல் இருக்க 25 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டதாக முன்னாள் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி சமீர் வான்கடே மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இதன் பேரில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சார்பிலும் ஞானேஸ்வர் சிங் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இதனிடையே சிறப்பு விசாரணை குழு அறிக்கைக்கு எதிராக சமீர் வான்கடே தாக்கல் செய்த மனுவை விசாரித்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் சிறப்பு விசாரணை குழுவில் ஞானேஸ்வர் இடம்பெற்றிருக்க கூடாது என கடந்த ஆண்டு ஆகஸ்டில் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக ஞானேஸ்வரின் மறு ஆய்வு மனுவையும் மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் தள்ளுபடி செய்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.